அப்போ கோழிகளாக வளர்த்து விற்கலாம்னா விற்கிறதுக்கு ஆளுகளையும் காட்டி விட மாட்டேங்கிறீங்க. யார் வாங்குவா, எந்த வியாபாரி வாங்குவார் அப்படின்ற ஒரு தகவலும் கிடையாது. யாராவது வாங்குவாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்க ஒரு ஏக்கத்தோடு இருக்காங்க. அவங்க ஒரு 1000 குஞ்சு வாங்கிட்டு போகிறாங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு அந்த கோழி குஞ்சை வளர்த்துட்டாங்களா அப்படின்னு பார்க்குறதும் இல்லை. சரி, வளர்த்தா நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, நாங்கள் எடுத்து தர்றோம், அந்த கோழிகளை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த ரேட்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா கோழி குஞ்சை கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு அதை நீங்கள் விற்று கொடுப்பீங்களான்னு சொல்லுங்கள். சரி வாங்க நான் விற்று தரேன் வாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி அப்போ தான் தெரியும் உங்களுக்கும் பெரிய கோழிகளாக விற்கும்போது என்ன விலைக்கு நான் விற்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் விற்கிற இடத்த காட்டிலே. தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த சொனாலி இந்த மாதிரி ப்ரீடை விற்கிற தோழர்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய guna nattukoli pannaiயை பார்க்குற புதிய வியூவர்ஸ்லாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்துங்க. அதை அழுத்தினோடனே ஆள்னு ஒன்று வரும், அதையும் கொடுங்க. அப்புறம் ஃபோன் பண்ண நினைக்கிறவங்களாம் காலையில் 9லேருந்து இரவு 9 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்கள். காலையில் 9க்கு முன்னாடி கால் பண்ணாதீங்க தயவு செய்து. ஏன்னா கொஞ்சம் வேலைகள் அதிகமாகிட்டனால முன்னே 7:30க்கு சொல்லியிருப்பேன். பழைய வீடியோ தான் நிறைய பேர் பார்க்குறதே தவிர புது வீடியோக்குள்ளே பார்க்குறதும் இல்லை. நிறைய பேர் இருக்கீங்க, சப்ஸ்கிரைபரே 1 லட்சம் பேர்கிட்ட கிட்டத்தட்ட வருது. ஆனால் பார்க்குறது வந்து அந்தளவுக்கு இல்லை. அந்தளவுக்கு ஏன் ஆர்வம் குறையுது அப்படின்னு தெரியல. நீங்கள் ஒரு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா ஒரு சேனலில் கொஞ்சம் பார்க்கணும். பார்த்தா தான் நீங்களும் உங்களுக்கும் நீங்களும் பலனடையலாம், அதனால் நாங்களும் பலனடையலாம். இப்போ பெருவிடை குஞ்சு, சிறுவிடை அந்த மாதிரி கோழி குஞ்சு எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. சிறுவிடை இருக்குது. பெருவிடையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கால், வெத்துக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். பெருவிடையில் வெத்துக்கால் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம், 4 மாதம், 2 மாதம், 1 மாதம் டே ஓல்டு இதெல்லாம் வெத்துக்கால்லையும் கொடுக்குறோம். நிறைய வெத்துக்கால் குஞ்சுகள் நிறைய கொடுக்குறோம். அதே மாதிரி கத்திக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். வெத்துக்காலில் இப்போ வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. கத்திக்காலில் வந்து இந்த பொரிச்சது டே ஓல்டு 2 நாள் 3 நாள் ஆன குஞ்சுகள் கொடுக்குறோம். அதுதான் பற்றி அதெல்லாம் கொடுக்குறோம், இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். சரி வாங்க, அடுத்தபடியாக போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த சொனாலி அப்படின்னு ஒரு ப்ரீடை வந்து இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் பாப்புலர் பண்ணிட்டு வராங்க. யாருன்னு தெரில, ஒவ்வொரு சேனல்லையும் இதை பற்றி பேசுகிறாங்க. நான் 5000 கோழி வச்சுருக்கேன், 10,000 கோழி வச்சுருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கிறேன், 2 லட்சம் சம்பாதிக்கிறேன்னு சொல்லி சொல்லி இந்த பிகினர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற அந்த ஆரம்ப நபர்களை எல்லாமே நிறைய பேரை குழிக்குள்ளே தள்ளுற மாதிரி எனக்கு தெரியுது. நான் அதான் சொல்ல வரேன், இந்த சொனாலி விற்கிற தோழர்கள்ட்டெல்லாம் நீங்கள் வந்து சொனாலியை நீங்கள் விற்றுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொனாலியை விற்றுக்குங்க, எந்த ப்ரீடை வேணாலும் கொண்டு வந்து இந்த நம்ம நாட்டுக்குள்ளே இறக்கி விற்றுக்குங்க. அது கவர்மெண்ட்டு தான் தடுக்கணும், நம்ம தடுக்க முடியாது. மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமையும் இருக்குது. உங்களுக்கும் நான் சில விஷயம் சொல்கிறதுக்கு தான் வரேன். இப்போ நீங்கள் சொனாலியை விற்கிறீங்க, நான் வந்து 50,000 1 லட்சம் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறீங்க அப்படின்றத அவங்களுக்கு சொல்கிறது இல்லை. நீங்கள் அவங்க புதுசாக வர்றவங்களை 10 பேருக்கு 50 பேருக்கு விற்று நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் நிறைய பேர் கோழியை விற்கிறதோடு சரி, கோழி குஞ்சை விற்கிறதோடு சரி, மருத்துவம் சொல்ல தெரியலை, மருத்துவமும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவங்க கோழிகளை வாங்கினா நிறைய பேர் மருத்துவம் இல்லாமல் அந்த கோழிகள் செத்து போகுது, நிறைய பேர் அந்த பாதிப்புகள் அடைகிறாங்க, அதையும் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் விற்றுட்டா விற்றதோடு அவங்கள கட் பண்ணி விட்டுறீங்க.
அவங்க ஒரு 1000 குஞ்சு வாங்கிட்டு போகிறாங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு அந்த கோழி குஞ்சை வளர்த்துட்டாங்களா அப்படின்னு பார்க்குறதும் இல்லை. சரி, வளர்த்தா நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, நாங்கள் எடுத்து தர்றோம், அந்த கோழிகளை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த ரேட்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. கோழிகளை கொடுத்துட்றீங்க, சொனாலி நல்லா போகும், நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், நீங்கள் வாங்குங்க வளங்கன்னு சொல்லிவிடுறீங்க. அவங்க வாங்கி வளர்த்துட்டு 1000 கோழி 500 குஞ்சு 2000 குஞ்சு வாங்கி வளர்த்துட்டு விற்கவே முடியலை நிறைய பேருக்கு. என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க, விற்று தர்றீங்களா, இந்த விலைக்கு போகுமா அந்த விலைக்கு போகுமா, வியாபாரிகிட்ட யாரை கேட்டாலும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் விற்கும்போது சொன்னாங்க எல்லாம் போகும், நல்லா லாபம் சம்பாதிக்கலான்னு சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கடைசியாக வந்து 1000 குஞ்சை இறக்கி 3 லட்ச ரூபா செலவழிச்சிட்டு அதை விற்கிறது 2 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபாய்க்கு தான் விற்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ 50,000 நஷ்டமாக தான் ஆகுதே தவிர லாபம் அவங்களுக்கு கிடைக்கல. அப்படியே சில பேர் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு விற்றா ஒரு 10,000 15,000 லாபத்தை எடுக்கிறாங்க. ஒரு 4 மாதம் அவங்க கஷ்டப்பட்டா அது கூட எடுக்கிறது கஷ்டன்றாங்க. அப்போ இதை வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நீங்கள் பிரபலியப்படுத்துறதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் நாட்டுக்கோழியை, ஒரிஜினல் நாட்டுக்கோழி எப்படி 1000 கோழி 2000 கோழி வளர்த்துருங்க, வளர்த்துட்டு குஞ்சுகளை கொடுங்க, அப்படியே அதை விற்க சொல்லுங்கள். அது இன்றைக்கி தேவைகள் நிறைய இருக்குது. கோழி தேவை இருக்குன்றதுக்காக எல்லா கோழியும் எந்த கோழியும் வியாபாரி வாங்கி விற்பாரா? இல்லைனா நீங்களே உங்கள் வியாபாரிகளை அனுப்பி யாரோ வியாபாரிகளை கையில் வச்சுருந்தீங்கன்னா, நான் இந்த இடத்துல ஒரு 5000 குஞ்சு கொடுத்துருக்கேன், 1000 ஆயிரமாக கொடுத்துருக்கேன், அவர் வாங்கி வளர்க்குறாங்க, அவங்ககிட்ட நீ ஒரு நல்ல விலை போட்டு எடுத்துக்கங்க அப்படின்னு. 300 ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையே சொனாலியே. 250 ரூபாய்க்கு எடுக்கிறது கூட இன்னும் சொல்ல போனால் ஆள் இல்லை நிறைய இடங்கள்லாம். எங்கள் பகுதியெல்லாம் இந்த கடலூர் மாவட்டம், இந்த பாண்டிச்சேரி, இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு வாங்குறதுக்கே சொனாலிக்கு ஆள் இல்லை. அந்த அளவுக்கு அது டிமாண்டே இல்லை. அப்போ வளர்த்தவங்க எப்படி விற்பாங்க? அவனுடைய வாழ்வாதாரமே அதில் தாங்க இருக்குது. அதெல்லாம் யோசிக்கணும். முதல்ல நம்ம வீடியோ விற்கிறோம், அவனுடைய வாழ்வாதாரம். ஒருத்தன் வந்து ஒரு கோழி பண்ணை ஆரம்பிக்க போகிறான்னு ஒரு ஆர்வமாக வர்றான், அவன் கூப்பிட்டு அவன்கிட்ட இருக்க பணத்தை ஃபுல்லாக காலி பண்ண வைக்கிறதா நம்மளுடைய வேலை. அந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துறது தான் நம்மளுடைய வேலை. முடிஞ்ச அளவில் ஏமாற்றாமல் அவங்க உயர்த்துறதுக்கான வழிகளை செய்யணும். ப்ரீடை வந்து நீங்கள் தெரியாமல் நீங்கள் செஞ்சிடுறது வேறு, நீங்கள் தெரிஞ்சே செய்யும்போது அது உங்களுக்கு தப்பாக தெரியலையா? இப்போ வந்து 1000 குஞ்சை வாங்கி ஒருத்தர் வாங்கிட்டு போய் வளர்க்குறாரு, நல்லா விற்கலாம், நான் பல லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவருக்கு கொடுத்துட்றீங்க. அவர் வளர்த்தா ஒன்று, நீங்கள் வளர்த்து இதை குஞ்சாக விற்று குஞ்சுகளாக எடுத்து விற்றீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ கிடைக்கும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்போ கோழிகளாக வளர்த்து விற்கலாம்னா விற்கிறதுக்கு ஆளுகளையும் காட்டி விட மாட்டேங்கிறீங்க. யார் வாங்குவா, எந்த வியாபாரி வாங்குவார் அப்படின்ற ஒரு தகவலும் கிடையாது. யாராவது வாங்குவாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்க ஒரு ஏக்கத்தோடு இருக்காங்க. ஒரு பிகினர்ஸ் வர்றாங்க, ஆரம்பித்து வளர்த்துடுறாங்க, விற்பனைக்கு ஒரு ஏக்கத்தோடு அவங்க இருக்காங்க. யார் வாங்குவா அவங்களுக்கு தெரியலை. அவங்க என்ன நினச்சி வளர்க்குறாங்க, 3 லட்ச ரூபா செலவானாலும் பரவாயில்ல, கடனை வாங்கி போட்டாலும் பரவாயில்ல, இருக்கிற நகையெல்லாம் அடகு வச்சாலும் பரவாயில்ல, இல்லை வங்கியில் போயிட்டு சுய லோன் வாங்கி ஆரம்பித்தாலும் பரவாயில்ல, ஆரம்பிச்சிடுவோம், நல்ல பல லட்சங்கள் சம்பாதிக்கலான்னு சொல்கிறாங்களே, நம்மளும் சம்பாதிக்கலான்ட்டு அதை வளர்த்து வச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நீங்கள் அப்படி இல்லைன்னு சொன்னால் தீவன செலவுக்கு ஒரு வழி சொல்லுங்கள். தீவனம் அதிகமாக தீவனம் எடுக்காமல் இருக்க என்னென்ன செஞ்சால் தீவனத்தை குறைக்கலாம் அப்படின்னா அந்த வழிகளை சொல்லுங்கள். தீவன செலவையும் குறைச்சி போடுறதுக்கான வழிகளும் சொல்கிறது இல்லை.
கோழிக்கு நோய் வந்தால் மருத்துவமும் சொல்கிறதில்ல, அதுக்கு விற்பனை பண்ணி கொடுக்கணும்னா அதுக்கு வழிமுறைகளும் காட்டுறதில்ல. இந்த கோழிகளை வளர்த்தா விற்றுப்படலாம், இந்த கோழிகளை வளர்த்தா இவ்வளோ சம்பாதிக்கலாம் அவ்வளோ சம்பாதிக்கலான்ட்டு பொய் விளம்பரங்களை சொல்லி சொல்லி நிறைய பேரை ஏமாற்றி அவனுடைய வாழ்வாதாரமே அதில் அடங்கியிருக்குப்பா. அவன் வாழ்வாதாரமே அடங்கியிருக்கு. ஒரு குடும்பத்தில் இருக்கவன் ஒருத்தன் ஒரு ஒரு 2 பிள்ளைங்களை இருக்கிறவனா, 3 குழந்தைகள் இருக்கிறவனா, ஒரு தகப்பன் வந்து இன்றைக்கி எந்த வேலைக்கும் போக முடியல, நான் இந்த கோழியை ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன், எந்த வேலையும் கிடைக்கல, எந்த வருமானமும் இல்லை, அதனால் கோழியை ஆரம்பிக்கலான்னு வர்றான். அவங்க வந்து ஏதோ ஒரு பேங்க்லேயோ லோன் எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு சுய உதவி குழுவிலையோ எதுலேயோ ஒன்றில் லோனை வாங்குறாங்க. அந்த பெண்கள் வந்து ஒரு 4 பேர் 10 பேர் சேர்ந்து ஒரு லோன் எடுக்கிறாங்க. அதில் இவரும் ஒரு பங்கை வாங்கிட்டு ஒரு கோழி பண்ணை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்தா சரி, இதுலேருந்து ஏதோ ஒரு வழிமுறையை நம்ம வழிகள் எடுத்துக்கிட்டு ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தலாம், நமக்கு ஒரு வருமானம் வரும்னு நினைக்கும்போது இந்த மாதிரி விற்க முடியாத பிரீடுகளுக்கான விளம்பரத்துகளை பண்ணி ஒரு கோழி குஞ்சோட விலை வந்து 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா அந்த கோழியை விற்றா எவ்வளோ லாபம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி கொடுக்குறது கிடையாது. அந்த விற்கிறது மட்டும்தான், அவன் வாங்கிட்டு போகிறதோட சரி. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவர்கிட்ட போய் நான் வாங்கிட்டு வந்துட்டேன், மறுபடியும் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாருங்க, கோழி குஞ்சுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்டோம்னா நோய் வந்துருச்சுன்னு மருத்துவம் கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாரு. கேட்டால் நான் இந்த மருந்தை போட்டேன் அந்த மருந்தை போட்டேன் போடுங்கிறாரு. அது போட்டால் சுகமாகவே ஆக மாட்டேங்குது, அது குணமாகவே ஆக மாட்டேங்குது, செத்து தான் போகுது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி பேசுகிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை குழியில் தள்ளுற மாதிரி வேலைகள் தான் நிறைய பேர் செய்கிறாங்க. இந்த ஏமாற்றி பொழைக்கிற மாதிரி இந்த வேலையை பார்த்தா என்ன பொறுத்தளவில் தெரியாமல் நீங்கள் செஞ்சிடற விஷயன்றது வேறு, தெரிஞ்சே செய்கிறதுன்றது வந்து தப்பாக தெரியுது. அதனால் இந்த மாதிரி இந்த sonali அது இதெல்லாம் பிரபலியப்படுத்தாங்க. கொஞ்சம் காலம் அப்படி தான் கடக்கநாத்து கடக்கநாத்துன்னு நிறைய பேருக்கு போட்டு விட்டீங்க, நிறைய பேரை சொன்னீங்க வாங்குங்க வாங்குங்கன்னு வாங்கி வளர்த்தவங்களாம் நிறைய பேர் பாதி பேர் நஷ்டத்திலே போனாங்க. அது மாதிரி கைராளின்னு கேரளாவிலேருந்து கொண்டு வந்து அதை போய் போட்டு அதை வாங்கி வளர்த்தவங்களும் ஒன்றும் சம்பாதிக்க முடியல. இப்படி ஒன்று ஒன்றையும் ஒன்று ஒன்றையும் சொல்லி சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பயோமின்னு ஒரு கோழி, இதை கொண்டு வந்து பயோமி கோழி பயோமி கோழின்னா அதை சில பேர் வாங்கி வளர்த்து அதுலேயும் லாபம் சம்பாதிக்க முடியல. இப்போ ஒன்று ஒன்றையாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இந்த பெருவிடை கோழிகளையும் இந்த நாட்டுக்கோழிகளையும் அதிகம் உற்பத்தி பண்ணி சொல்லுங்களேன், இது நிறைய வளர்க்கலாம், இதை வளங்க, இது நீங்கள் பொய்யே கிடையாது. அதை சொன்னால் நீங்கள் இவ்வளோ விற்கலாம், இவ்வளோ வளர்க்கலாம், சம்பாதிக்கலாம்னு சொல்கிறது பொய்யே கிடையாதுங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழியை வளர்த்து இவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்கிறது பொய் கிடையாது, உண்மையான தகவல் தான். அதனால் அதை பற்றி பேசுங்க. இந்த மாதிரி இப்போ சொனாலியை கொண்டந்தேன், பயோமியை கொண்டந்தேன், கடக்கநாத்தை கொண்டந்தேன், கைராளியை கொண்டந்தேன்னு சொல்லாமல் கொண்டு வந்து கொடு. இன்னும் என்னென்னலாம் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் இது ஒரு உண்மையான வேதனையான விஷயமாக தான் இருக்குது. நான் அதனால தான் சொல்கிறேன், ஒருத்தனுடைய வாழ்வாதாரமே அதில் அடங்கியிருக்கனால அது வேதனையாக தான் இருக்குது. அதனால் ஒரிஜினலாக பெரும்பாலும் கொடுக்குறதுக்கு பாருங்கள். இந்த மாதிரி செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா கோழி குஞ்சை கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு அதை நீங்கள் விற்று கொடுப்பீங்களான்னு சொல்லுங்கள். சரி வாங்க நான் விற்று தரேன் வாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி அப்போ தான் தெரியும் உங்களுக்கும், பெரிய கோழிகளாக விற்கும்போது என்ன விலைக்கு நான் விற்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் விற்கிற இடத்த காட்டி விடுங்க, இங்கே கொண்டு விற்றுக்குங்க, விற்றுக்கலாம் அப்படி வாய்ப்புகள் இருக்குன்னா சொல்லிக் கொடுங்க. வாய்ப்புகள் இல்லாமல் நிறைய பேர் தவிக்கிற மாதிரி நிறைய பேர் தகவல்கள் எனக்கு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நான் இன்றைக்கி இது ஒரு ஆதங்கமாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இதை பார்க்குறவங்க வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. நிறைய இந்த மாதிரி இந்த பயோமி கோழி வளர்க்குறவங்க, இந்த sonali வளர்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவெல்லாம் பகிர்ந்து விடுங்க. நிறைய பகிர பகிர தான் அவங்களுக்கெல்லாம் இது தகவல் சென்றடையும். இது பார்க்கும்போது இந்த மாதிரி செய்கிறோம், இவ்வளோ தப்புகள் இருக்கா, இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்கன்ற தகவல்கள் அவங்களுக்கு தெரியும். இப்போ அசில் கிராஸ் அப்படி தான் நாடு முழுவதும் அசில் கிராஸை வழங்க, அசில் கிராஸை வழங்குன்னு சொல்லி அசில் கிராஸை வளர்த்துட்டா கொள்முதல் பண்ணுற ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 170 ரூபா 160 ரூபாய்க்கு மேலே அதை வாங்குறதில்ல. மூக்கு வெட்டி வளர்த்தாலே அது மவுசு பயிற்சின்னு சொல்லிட்டு 160 ரூபா 170 ரூபாய்க்கு வாங்கி அவங்க 200 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஹோல்சேலில் கொண்டு கொடுக்குறாங்க. கடைக்காரர் 350 ரூபா 400 ரூபான்னு விற்கிறாங்க. ஆனால் இதில் லாபம் வளர்த்தவனுக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா அது ஜீரோ தான், லாபம் கிடையாது. 160 ரூபா 170 ரூபாய்க்கு விற்று என்ன லாபம் சம்பாதிக்க முடியும்? லாபம் சம்பாதிக்க முடியல, ரொம்ப லாபம் குறைவாக இருக்குது அதில். அப்போ அது அந்த அசில் கிராஸ்ன்ற பிரீடு. ஆனால் அதுக்குன்னு ஒரு பிஸ்னஸ்ன்னு ஒன்று இருக்குது. இவ்வளவுக்கு தான் எடுப்பாங்கன்னு ஒரு தீர்க்கமாக பிராய்லர் மாதிரி ஆயிடுச்சு. அது அசில் கிராஸை பொறுத்தவரை பிராய்லர் மாதிரி ஆயிடுச்சு. அது 160 ரூபாய்க்கு 170 ரூபாய்க்கு தான் நம்மகிட்ட மொத்தமாக வாங்கிக்குவாங்க அப்படின்ற எண்ணம் இருக்குது. அதே மாதிரி பயோமி இந்த கோழியை சொனாலியை வளர்த்தா ஒரு கிலோ 150 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க, 200 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்கன்னு ஓப்பனாக சொல்லிட்டிங்கன்னா தீவன செலவு இவ்வளோ ஆகும், இவ்வளோ தான் இங்கே விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டிங்கனாலும் அதை வாங்கி வளர்க்குறவனுக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும். சரி, அவர் கொடுக்கும்போதே சொன்னார் 200 தான் விற்கணுனாரு கிலோ, 250 ரூபா தான் விற்கணுனாரு, 225 ரூபா தான் விற்கணுனாரு, நம்ம எப்படி அதை 300 ரூபா 400 ரூபா எதிர்பார்க்கலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள வரும். இந்த தகவல் தான் நான் இன்றைக்கி சொல்ல வந்தேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், இந்த மாதிரியான ப்ரீடுகள் இன்றைக்கி விற்கும் போது அதுக்கு ஒரு விற்பனை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.